கூட்டாஞ்சோறு ஆக்கி முடிச்சாச்சு. இப்போ நம்ம சாப்பிட போறோம்.
சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடுவோம்.
வாங்க சாப்பிடுவோம்.
என்ன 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 சாப்பாடு உருளைக்கிழங்குலாம் வச்சுருக்கீங்க?
அது நாங்க வீட்லயே செஞ்சது.
யாரு? நீனு நீனு மாமி செஞ்சது நானே சாப்பிட முடியாது, நீங்கள் சாப்பிட்றீங்களா?
மாமி வீட்லயே செஞ்சது. எங்களுக்கு நல்லா இருக்கும் மாமா.
ஆ ம். யார் சமைச்சது கடைசியில்?
நாங்க எல்லாருமே.
ஒரே இதில் ஒரு பொண்ணு மட்டும் கடைசியாக சாப்பிட மட்டும் வந்திருக்கு.
நாங்க 3 பேரும்.
அது யாருன்னு நான் சொல்ல மாட்டேன்.
நான் தானே.
இந்த பொண்ணு மட்டும் கிடையாது, இந்த பொண்ணு தான் சமைச்சிச்சு. பாரு பாப்பா, சமைச்ச பொண்ணு. ஆ, இது சமைச்சிச்சு. இந்த பையன் ஒருத்தன் தான் சமைக்கவே இல்லை. இவனும்
அவன் எல்லாமே பண்ணல.
இந்த பொண்ணு ஒரு வேலையும் செய்யலை.
என்ன செஞ்ச?
என்ன செஞ்ச?
அரிசி கழுவணும், வேக வச்சோம்ல.
ஆ, கழுவணும் ரைட்டு.
சூப்பரா அரிசி கழுவுனா எத்தனை கல்லு எத்தனை?
நீ கழுவுனியா?
இதான் ரெண்டாவது கல்லு. சூப்பரா அரிசி கழுவுறாங்க.
ஏன்னா இது என்ன தயிர் சாதமாக களியா? அது
தயிர் சாதம்
தயிர் சாதம்
களி மாதிரி இருக்குது.
குழச்சிருச்சு.
இது என்ன அது? ம். இப்போ இந்த தட்டெலாம் யார் கழுவி வைப்பா? என் முன்னாடி தான் கழுவி வைக்கணுமா?
நான் கழுவி வச்சிருவேன்.
நாங்க தான் கழுவி வைக்கணும்.
நானும் கழுவி வச்சிருவேன்.
ம்.
இல்ல நீங்க தான் கழுவி.
யாரே, உன் பேர் என்ன?
நானு கீர்த்திகா.
என்ன ஊர்?
அழகா.
இங்கே எதுக்கு வந்த?
இது வந்து எங்க மாமி வீடு நான் வந்தேன்.
ஆ, உங்கள் மாமி வீடுனா உங்கள் மாமி பேர் என்ன?
எங்க மாமி வீடு வந்தேன். மாமி பேர்
ஆ,
ஏன் மல்லி சாப்பிட்டு
உன் மாமா பேர் என்ன? உன் மாமா பேர் என்ன?
தெரியாது.
என் பேர் என்ன?
தெரியாது.
என் பேர் தெரியாதா?
ஐயோயோ, எனக்கு யார் பேரே தெரியாது. எங்க அம்மா பேர் தான் தெரியும்.
உங்கள் அம்மா பேர் என்ன?
விஜயலட்சுமி.
ஆ, உன் பேர்?
விஜயலட்சுமி. கீர்த்தி.
ஆ, நீங்கள் என் வீட்டுக்கு வந்த?
நான் எங்க மாமி வீடு வந்தேன்.
எது மாமி வீடு?
இது என்னாச்சுன்னா
சரி, நீ என்ன ஊர் பாப்பா?
அபகரித்தூர்.
அம்பாவரத்தூரா?
ஆமா.
நீ இப்போ கருக்கு ஒன்றில் இருக்க?
இது வாடகை வீடு.
ஆ, அது உங்கள் சம்பாவத்து சொந்த வீடு வச்சுருக்கியா?
அது வந்து உண்மையான வீடு.
ஆ. ஏ, உனக்கு என்ன ஊர்றா?
ஐயோ,
எனக்கு காரைக்கால்.
ஆ, இங்கேயே வந்த?
இங்கயா மாமா வீட்டுக்கு வந்தோம்.
யார் மாமா? உங்கள் மாமா யார்?
இங்கதான்.
நீங்கள் என்ன? என் பேர் என்ன?
ராஜா.
என் பேர் என்னடா?
ராஜா.
ராஜா முகமது.
ராஜா.
ராஜா
ஆ, ஃபுல்லாக சொல்கிறா.
முகமதா?
தெரியாமல்
Raja Mohamed.
அதான் ராஜாவா.
யார் ஒன்றும் தெரியாமல் வந்திருக்க. உங்கள் அம்மா பேர் என்ன?
உங்க அம்மா பேரு விஜயலட்சுமி.
உங்கள் அப்பா பேர்?
மரணகோபால்.
ம். நீங்கள் உன் பேர் என்ன பாப்பா?
கிருஷாலி.
யார் வீட்டுக்கு வந்திருக்க?
மாமி வீட்டுக்கு.
மாமி வீடா அது? நான் கட்டின வீடு.
மாமா வீடு.
எந்த மாமா? மாமா பேர் என்ன?
ராஜா.
ஆ,
Raja Mohamed.
நல்லா சொல்லு.
Raja Mohamed.
ஆ, உன் பேர் என்ன?
கிருஷாலி.
ஆ, உன் பேர் என்னடா?
அப்துல் மஹாத்.
என்ன அப்துல் மஹாலா?
அப்துல் மகத்.
அப்துல் மாஹிதா? உனக்கு எங்கே இருக்கு வீடு?
பக்கத்து வீடு.
பக்கத்து வீடு.
யார் பக்கத்து வீடு?
ஆப்போசிட்.
அங்க.
ஆப்போசிட்.
ம். உங்கள் வீடு?
பக்கத்து வீடு.
உனக்கு என்ன ஊர்? என்ன ஊர்?
எந்த ஊர் தான்?
அந்த வீடியோவில் திருவழுந்தூருண்டா.
அது வந்து நான் அங்கேயே ஸ்கூல் படித்தேன்.
இது யார்? வாய்ப்பட்டி. என்ன ஊர்?
கருக்கங்குடி.
ம், இங்கே எதுக்கு வந்த?
இது என் சொந்த ஊர், நான் வந்தேன்.
இது என்ன ஊர்?
இது கருக்கங்குடி.
உங்கள் அத்தாக்கு நக்கம்பாடியில்.
எங்க அத்தாக்கு நக்கம்படினா என் சொந்த ஊர் இதுதான்.
ம், சரி. கடைசியில் எனக்கு சாப்பாடு வச்சிங்களா இல்லையா?
கரெக்ட் இப்படிதான். ஆஹா, உன் தட்டே இல்லையே.
இல்லையா? தட்டையிலேயே கஞ்ச பிசுனாரிங்களா? சரி, எல்லா கஞ்ச பிசுனாரிங்களும் ஒரு கையை காட்டுங்க.
யாரு? நான் இல்லப்பா.
பாய் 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 சொல்லுங்கள்.
ஒரு மணி. பாய் பாய் பாய்.
யாரும் கேர்ள் கேர்ள்லாம் சொல்ல மாட்டீங்களா? Okay, bye bye, see you.
பாய். bye.